Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
result டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவில் நானூறுக்கு மேலே எதிர்பார்த்தாங்க, வரவில்லை, அதுவே எங்களுக்கு வெற்றி அப்படின்னு india கூட்டணி சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு புரூட்டல் மெஜாரிட்டியோட பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுருக்கிறாரு பிரதமராக இருந்த modi. இப்போ கிட்டத்தட்ட மாநில கட்சிகளின் கிடுக்குப்பிடியில் தான் அவர் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சூழல் வரப்போகுது. எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
நானூறு இடம் வரலைங்கிறது மட்டும் இல்லை, ஒரு சிம்பிள் மெஜாரிட்டி bjp தனித்து கூட பெற முடியல அப்படின்றதும் தான் கவனிக்க தகுந்த விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்க சொன்ன நம்பர், modi என்கிற பிம்பத்தை அவர்கள் கட்டமைத்த விதம், அதில் இருந்த பாதியளவாவது இருந்த யதார்த்தம், இதையெல்லாம் வச்சு பார்க்குற போது இந்த தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி தான் bjp க்கு. இது நாங்கள் எதிர்பார்த்ததா அப்படின்லாம் சொல்ல முடியாது, மிகப்பெரிய அதிர்ச்சியில் தான் அவங்களும் இருப்பாங்க. அதே போல் கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் கருத்து திணிப்பை நடத்தி, அது போதாது என்று எக்ஸிட் போல்னு ஒன்று கேட்டு அதையும் செஞ்சு, congress இரநூறு இடங்கள்லாம் தொடவே தொடாது, நூறு நூற்றம்பது அப்படின்லாம் சொல்லி அந்த அணியவே சொன்னதுக்கு மாறாக சுமார் எழுபதுலேருந்து தொண்ணூறு இடங்கள் அதிகம் பெறுகிற அளவுக்கு அத்தனை கருத்து கணிப்புகளையும் கருத்து திணிப்புகளையும் பொய்யாக்கினதன் மூலமாக congress உம் கொண்டாடுகிற ஒரு வெற்றியாக ஒரு தேர்தல் முடிவாக தான் இது அமைஞ்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் சொன்ன மாதிரி பத்து ஆண்டுகள் எந்தவித இடையூறும் இல்லாமல் தான் நினைத்ததையெல்லாம் நினைத்த நேரத்தில் எதை பற்றியும் எவரை பற்றியும் கவலைப்படாமல் அமல்படுத்தி செயல்படுத்தியவர் தான் பிரதமர் modi. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு குறைந்தது மூன்று அல்லது நான்கு கட்சிகளுடைய தயவில் அவருடைய ஒப்புதலின்றி பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தின் அடிப்படையில் இந்த ஆட்சியை தொடர போகிறது அவருக்கே புது சிலபஸ் இது.
ம்
எப்படி கையாளுறாங்க? ஏன்னா கூட்டணி அரசுங்கிறது அவருக்கு புது விஷயம். கூட்டணி அமைச்சர்ல இருந்திருக்கிறாங்க, சில கட்சிகளுக்கு இடமெல்லாம் கொடுத்தாங்க, அது அவர் பார்த்து கொடுத்தது.
ம்
மெஜாரிட்டி இருந்தும் கூட பரவாயில்லன்னு யூபியில் ஒருத்தருக்கு கொடுத்தாங்க, மகாராஷ்டிராவில் ஒருத்தருக்கு குடியரசு கட்சி அவருக்கு கொடுப்பாங்க, அதெல்லாம் வேற.
ம்
இன்னைக்கு கொடுத்தாக வேண்டிய கட்டாயம், நிர்வாக முடிவுகள், அரசினுடைய செயல் திட்டங்கள் அமல்படுத்துகிற டிஸ்கஷன்ல இன்னைக்கு அடுத்த கட்சியை கொண்டாந்து உட்கார வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்திருக்கு.
ம்
அந்த வகையில பார்த்தா இது புது சிலபஸ்ன்னு சொன்னேன்.
ம்
அது bjp க்கு ஒரு பின்னடைவு தான். இது தேசிய அளவில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் வாங்கிய அந்த அரசியல் ரீதியான அடி இருக்குல்ல, யாருமே எதிர்பார்க்கல, யாருமே இதை யூகம் பண்ணலை, எந்த கருத்து கணிப்பும் சொல்லலை, வாக்குப்பதிவுக்கு பிந்தைய எக்ஸிட் போல்களும் இதை எதுவுமே பிரதிபலிக்கலை. அந்த அளவுக்கு ஐம்பது சதவீத வெற்றியை கூட பெற முடியாத அளவுக்கு bjp க்கு ஒரு பலத்த தோல்வியை கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ராமர் கோயிலை திறக்கிறதுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவை அப்படி புரட்டி போட்டு க அதகலம் பண்ணாங்களோ அந்த ராமர் கோயில் இருக்கிற அயோத்தி உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியிலேயே bjp யை தோற்கடிச்சிருக்கிறாங்க அந்த மக்கள்.
பைசாபாத்.
ஆணவத்தோடு சவால் விட்ட ஸ்மிருதி இரானியை ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோற்கடிச்சிருக்கிறாங்க.
சரிதானா? அதுபோல எவ்வளவு பேச்சு சார், நீங்க யாரையுமே அப்படி சொல்ல முடியாது.
பயந்து ஓடுறாரு rahulgandhi.
congress முக்த் பாரத் இந்த பிரச்சாரத்துல வேணா சொல்லாம இருக்கலாம், modi க்கு பிடிச்ச வார்த்தை அது. அப்பவே நான் சொன்னேன், அது ரொம்ப ஜனநாயகத்துக்கு விரோதமான வார்த்தை, சர்வாதிகாரமான வார்த்தைன்னு சொன்னேன்.
தொடக்கத்திலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த எந்த congress இல்லாத இந்தியாவை நீங்க உருவாக்குங்கன்னு சொன்னீங்களோ அந்த congress கிட்டத்தட்ட ரெண்டு மடங்குக்கு மேல கடந்த தேர்தல் எப்படி போது சீட்டை பெற்றிருக்கிறாங்க. நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு இருந்தவங்க இன்னைக்கு நூறு இடம் கிட்ட வந்துட்டாங்க. இந்த அணி ஒரு போட்டோ ஷூட் அணி தான். india கூட்டணி என்பது போட்டோ ஷூட் கூட்டணி அப்படின்னாரு, கலைஞ்சு போயிடும் அப்படின்னாரு. அதையெல்லாம் மீறி கிட்டத்தட்ட அந்த அணிக்கு நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு, மிக வலுவாக இருந்த bjp அணிக்கு நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு நம்பர்களை கொண்டு வந்து இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பதுங்கிறதே ஒரு நெருக்கடி மிகுந்த நம்பரை பார்த்தாலே தெரியல, ஒரு பகீர்னு தான் இருக்கும். எவ்வளோ பெரிய வெற்றி அவங்க எதிர்பார்த்தாங்க. சகல அதிகாரத்தையும் பயன்படுத்தினாங்க, எதிர்கட்சிகள் மேலே ஏவுனாங்க, எதிர்கட்சியுடைய வங்கி கணக்கை முடக்குனாங்க, அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை எல்லாத்தையும் ஏவுனாங்க, நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம் எல்லா இடத்துலையும் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தியும் கூட இன்னைக்கு இவர்களை ஒரு கட்டுக்குள்ள அடக்க முடியாத அளவுக்கு, நீங்களும் எதிர்பார்த்த வெற்றியை சிம்பிள் மெஜாரிட்டி கூட பெற முடியாத அளவுக்கு bjp க்கு ஒரு தோல்வியை தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அணி வேணா வெற்றி பெற்றுக்கலாம், மக்களுடைய தீர்ப்பு அந்த அணி ஆட்சி அமைக்கணும், ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிற தீர்ப்பு தான் நான் அதை பார்க்குறேன்.
ம்
மாநில கட்சியில் இல்லை, இன்னொரு சில பேர் தயவுல அவர்களையும் கலந்து ஆலோசித்து தான் எந்த முடிவு எடுக்கணுங்கிறதே ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிற ஒரு விஷயம்தான்.
ம் பாஜக என்றாலே எதிர்க்கட்சியில் அச்சப்படக்கூடிய சில விஷயங்கள் சிஏஏ சட்டம், காமன் சிவில் கோட், ராமர் கோயில் நிறைவேற்றிட்டாங்க, காஷ்மீரும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இவர்களுடைய ஆட்சி இப்படி இருக்குது. தமிழ்நாடு சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பத்திரிகையாளராக அதை தொடர்ந்து நீங்களே பலமுறை பேசியிருக்கீங்க. நீட் எங்களுக்கு வேணாம், புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேணாம், ஆளுநரை வச்சு நிழல் அதிகாரம் செய்யக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமே எப்படி போகும்? இனி மாநில அரசியலின் கை ஓங்குமா? ஒரு அழுத்தம் கொடுக்க முடியுமா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதிஷும் சந்திரபாபு நாயுடு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். அவர்களுக்கு தான் அந்த டிமாண்டை வைக்கிற வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு.
ம்
இன்னைக்கு அதிமுக bjp கூட்டணி தொடர்ந்து இருந்தால் நீங்கள் இன்னைக்கு result எடுத்து பாருங்க, பதினஞ்சு தொகுதிகளில் அரித்மேட்டிக் படி அவங்க அதிக ஓட்டு வாங்குறாங்க திமுகவை.
ஆமாம், இன்னைக்கு அந்த செய்தி பார்த்தேன் நான்.
இன்னொரு ஆறு தொகுதியில் ஐம்பதாயிரத்துக்குள்ள தான் டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட இருபத்தோரு தொகுதிகள் வெற்றி இந்த பக்கம் வந்திருக்கும். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தால் இருபத்தஞ்சு நோக்கி போகணும். இப்போ சொல்லலை, தேர்தலுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த கூட்டணி தொடர்ந்தால் இருபது இடங்களில் குறைந்தபட்சம் அவங்க வெற்றியை நோக்கி போவாங்கன்னு சொன்னேன்.
ஆமாம், சொன்னீங்க நீங்கள்.
இன்னைக்கு அது நிரு ஆதாரபூர்வமாக நிரூபணமாயிருக்கு. அப்படி ஏதாவது நடந்திருந்தா இன்னைக்கு ஒரு பத்து எம்பி எடப்பாடி வச்சிருந்தாருன்னா நீட்டை எங்களுக்கு ரத்து பண்ணுங்கன்னு எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு இன்னைக்கு இருந்திருக்கும். அந்த வாய்ப்பும் பறி போயிடுச்சு. நீட்டு விஷயத்துல நம்ம கையில இப்ப இன்னைக்கு எதுவுமே கிடையாது.
இல்லைன்னா கூட்டணி வச்சிருந்தா பாஜகவுக்கு தானே சாதகமாக இருக்கும், அதிமுகவுக்கு எப்படி சாதகமாக இருக்கும்?
அவங்க குறைஞ்சபட்சம் பத்து இடங்கள் ஜெயிச்சிருப்பாங்கல்ல, அந்த பத்து இடம் இன்னைக்கு தேவைப்பட்டிருக்கும்ல.
அதிமுக இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருந்த ஆன்டி bjp வேவ் அதிமுக கிடைத்து கொண்டிருந்த முஸ்லீம் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டை ஃபுல்லாக காலி
இல்ல இல்ல எதை சொல்லுங்க, ஒவ்வொரு வேண்டாம் ஒவ்வொரு முறையும் bjp திமுகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணி வைத்த போது அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா இருந்திருக்கு.
ம் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சொல்கிறீங்க.
ஆமா, ரெண்டு இடத்தையும் நிரூபிச்ச கூட்டணி. இன்னைக்கு இருக்கிற நினைச்சு பாருங்க, ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும், அரித்மேட்டிக் தப்பாகி கொஞ்சம் குறையும் வாய்ப்பு இருக்கு.
மதிமுக பாமகவும் அப்போ இருந்தது.
குறைஞ்சபட்சம் இருபது இடங்களை ஜெயிச்சிருப்பாங்க. இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருந்திருப்பா? அண்ணா திமுக, bjp, பாமக, தேமுதிக, மிட்ர வாசன், இவங்கெல்லாம் சரி, தினகரனையும் ஓபிஎஸ் கூட ஒரு சஸ்பென்ஸ்ல வைப்போம், ஏன்னா எடப்பாடி ஒத்துக்க மாட்டான்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு.
வந்துட்டா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
இந்த அணி மிகப்பெரிய அணியா இருந்திருக்கும் சார். அப்படி நடந்திருந்தா அவர் அவர் ஒரு இருந்தாலும் அது வெற்றியை பாதிச்சிருக்காதுன்னு நான் சொல்றேன்.
மைனஸ் ஓட்டு கிடையாதுங்கிறீங்களா?
சரி, இப்ப அதிமுக முஸ்லீம்களும் கிறிஸ்டியன் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்க. bjp விட்டு விலகி வந்துட்டார், அதிமுக ஓட்டு போட்டாங்களா?
மக்கள் நம்பலைங்கிறாங்க.
போட்டாங்களா? ஏன் போடல? ஜெயிக்கிற அன்னைக்கு போடுவோன்னு போட்டாங்க. இந்த அவர்கள் போடாத இந்த ஓட்டை கூட்டினாலே இவங்க ஜெயிக்கிறாங்களே. bjp க்கு முஸ்லீம்ஸ் ஓட்டு போட்டாங்களா?
போட மாட்டாங்க.
போட்டிருக்காங்களா? போடல. அதிமுகவுக்கு போட்டாங்களா? போடல. போடாத ஓட்டை கூட்டினாலே திமுகவோட அதிக ஓட்டு சார். ஆதாரம் இருக்கு சார், எடுத்து கூட்டி பாருங்க சார். சொல்றது புரியுதுங்களா? அப்போ அது நடந்திருந்தால் இவர் ஒரு பத்து எம்பி வச்சிருந்திருப்பார். இன்னைக்கு தேவையில் இருக்கிற bjp எடப்பாடி எப்ப சார் பிளைட்டை ஏறுறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. இவர் நீட்டை கேட்டிருக்க முடியும். அதனால நீட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
புதிய கல்விக் கொள்கை அதெல்லாம் அந்த ரெண்டு பேருக்கு தான் டிமாண்ட் இருக்கு. மற்றபடி தமிழ்நாட்டிலிருந்து திமுக வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கிற மனநிலையில இன்னைக்கு bjp இருக்காது.
ம்
துரதிருஷ்டவசமா இந்த முறையும் தமிழ்நாட்டின் குரல் ஓங்கி ஒலிக்க, குரல் ஒலிக்கும், அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான்.
இல்லை, நிதிஷும் சந்திரபாபும் மனசு வச்சா கூட நடக்காது.
ஆனால்
அவங்க ஒரு ஸ்டேட் பார்ட்டிங்கிற உணர்வுல இருந்து பார்க்க மாட்டாங்க.
அவங்க அதை பார்க்கணும்ல, அவங்க கொள்கை என்னன்னு கேட்கணும்ல. நீட்டை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க? சந்திரபாபு நாயுடு ரசிக்கிறாரா, வரவேற்கிறாரா, இல்லை எதிர்க்கிறாரா? நிதிஷ் அதை வரவேற்கிறாரா, எதிர்க்கிறாரா? ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிதிஷ் விரும்புறார், அமல்படுத்திட்டார், எடுத்துட்டார்.
ஆமாம்,
bjp அதை ரசிக்கல. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு ஒரு கொக்கி இருக்கு. சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுங்கன்னு கேட்கிறாரு. நிதி உதவிகள் தாராளமாக கிடைக்கும். கொடுக்குறாங்களா? கொடுக்காங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க, ஒரு வழி இல்லை.
வழி இல்லை.
அந்த மாதிரி விஷயங்கள் ஈஸியாக நடக்குமே தவிர இந்த மாதிரி கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய பார்வை என்ன? சரி, அவங்க மட்டுமே கேட்குறாங்கிறக்கா bjp ஏற்றுக்குமா? எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்களா? அதை கொஞ்சம் அமைதியாக இருங்க, இந்தாங்க இந்த போர்ட்ஃபோலியோ வச்சுக்கோங்கன்னா அமைதியாக போயிடுவாங்க. அரசியல் சார் இது.
இல்லை, சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் அடிப்படையான அரசியலாக பேசியது இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு ஒருபோதும் பறிபோக விட மாட்டேன்னு சொல்லி bjp யோட கூட்டணி வச்சாலும்.
ஆமா, இப்ப தடுப்பாரு. இப்ப bjp அதான் சொன்னேன், இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும் அவர் கண்டிப்பா ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம் இருக்கும்.
ம்
நிதிஷ்க்கும் அதே எண்ணம் தான் இருக்கும், அது பறிபோகாமல் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி காமன் விஷயங்கள் பாதுகாக்கப்படுமே தவிர தமிழ்நாட்டினுடைய தேவைகள் குரல்களை அவங்க எதிரொலிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் அந்த மாதிரி விஷயம்.
எதிரொலிச்சா சந்தோஷம் நமக்கு. மற்றபடி இன்னைக்கு modi அநேகமா அவர் தான் bjp ஆட்சி அமைய போகுது, modi இருக்கிறாரு, நம்ம அடுத்து பேசுவோம். அப்படி அமையப்போகிற ஆட்சியில கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பாங்க. கண்டிப்பா ஒருத்தரோ ரெண்டு பேரும் அமைச்சர் ஆக தான் போறாங்க. அது முருகனையே தொடர்ந்து ஆக்குறாங்களா, annamalai ஆக்குறாங்களா, தமிழிசை ஆக்குறாங்களா, இல்லை நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு நபரை அமைச்சராக்கி பின்னாடி எங்கேயா இருந்தால் ராஜ்யசபா எம்பி ஆக்குறாங்களான்னு பொறுத்திருந்து பார்த்து அவர்கள் மூலமாகவாவது தமிழ்நாட்டின் குரல் அமல்படுத்தப்படுகிறதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம் அது தமிழிசையா யாரான்னு தெரியல.
தெரியல, அது அவங்களுடைய ப்ரெராகேட்டிவ்ல அவங்க யோசிப்பாங்க எல்லா வகையில கட்சி நலன் எது, யாரை பண்ணால் என்ன நடக்கும், annamalai அமைச்சராக்கிட்டா மாநில தலைவரை யாரை நியமிக்கணும் அப்படி அவங்க ஒரு டிஸ்கஷன் நடத்துவாங்கல்ல சார்.
தமிழிசையா ம் ம்
யூகங்களை சொல்கிறேன், கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைச்சர் கொடுப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் இல்லை.
கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு தான் சொல்கிறீங்க. ம் ம் இப்போ அவங்க பெரிய அளவில் எதிர்பார்த்த மாநிலம் குஜராத், ஊபி. குஜராத் வந்துருச்சு. ஊபியில் சரிபாதி அளவுக்கு அடித்து கொண்டு அகிலேஷ் congress கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்ன சோசியல் இன்ஜினியரிங் மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, மாயாவதியினுடைய நம்பகத்தன்மை அடித்து நொறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன் நான்.
ம்
அதனால தலித்துகள் மாயாவதி வெற்றி பெற்ற கடந்த முறை வெற்றி பெற்ற பத்து தொகுதியில் ஆறு தொகுதி இப்போ சமாஜ்வாடி பக்கம் வந்தாச்சு.
இன் India alliance
so Dalit வாக்குகளும் மாயாவதிக்கு போடுறதுக்கு பதிலாக அகிலேஷன் நம்பி congress நம்பி இவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. முஸ்லீம்களும் யாதவர்களும் கூட ஒருமித்து முடிவெடுத்து இந்த அணியை ஆதரிச்சிருக்கிறாங்க. இல்லாட்டி இவ்வளோ பெரிய அஞ்சு லட்சம் ஓட்டில் ஜெயிச்ச modi இன்னைக்கு வெறும் ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார். அந்த மூன்றரை லட்சம் ஓட்டு எங்க? ஏன்னா இப்படி அணி மாறி இருக்குன்னு அர்த்தம்.
இந்துக்கள் ஓட்டு india கூட்டணிக்கு வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு. எப்படி சார் நீங்கள் அயோத்தியில் ஜெயிப்பீங்க? பைசாபாத்தில் எப்படி ஜெயிக்க முடியும் இந்துக்களும் ஓட்டு போடாம?
ம்
முஸ்லீம்கள் நிறைந்த தொகுதியா? முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, கணிசமா இல்லையே. அமேதியில எல்லாம் ஃபுல்லாக முஸ்லீமா இல்லையே. எல்லாரும் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அது தனியாக பெரிய ஃபார்முலாலாம் இல்லை, மக்கள் உணர்வே அப்படி ஆயிடுச்சு. நூறு பேர்ல ஐம்பது பேருக்கு வேலை கிடையாது இளைஞர்களுக்கு இந்தியாவில் இன்னைக்கு நிலைமை அதுதான். அது ஞாபகத்துக்கு வந்திருக்கு.
ம்
முதல் முறையாக வட மாநிலத்தவர், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்து மக்கள் அதை இன்னைக்கு யோசிச்சு பார்த்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ராமர் கோயில் கட்டிட்டீங்களா, நாங்கள் கோயிலுக்கு போய்க்கிறோம், அப்புறமா எங்களுக்கு என்ன பதில் அப்படின்னு யோசிச்சு பார்த்த ஓட்டு தான் இன்னைக்கு ஆன்டி bjp யா மாறி இருக்காங்க.
ம் ம் அப்போ ராகுல் மேலே ஒரு நம்பிக்கை வட இந்தியாவில் ஹிந்தி பெல்ட்டில் வந்திருக்கு.
வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை அப்படியே தக்க வச்சு பில்டப் பண்ணி எடுத்துட்டு போகணும். அதுக்கு தொடர்ச்சியான உழைப்பும் அர்ப்பணிப்பும் வேணும்.
ம் ம்
எந்த அளவுக்கு ராகுலும் congress உம் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த அணியும் உடையாமல் போகுதான்னு பார்க்கணும்.
ம்
திடீர்னு ஒரு செய்தி வருது, உத்தவ் தாக்கரே இன்னைக்கு கூட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு. அது எதனால? எனக்கு பதிலாக அவர் வருவாருன்னு சொல்கிறாரா, இல்லை bjp சும்மா இருக்க மாட்டாங்க, இந்த அணியை உடைக்க பார்ப்பாங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்னும் எவ்வளவோ இருக்கும் வாய்ப்பு இல்லை.
ஓ, அது இன்னும் தொடருங்கிறீங்களா இதுக்கப்புறமா?
இவங்க அங்கே யோசிக்கிற மாதிரி அவங்க இங்கே யோசிப்பாங்கல்ல.
ம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறீங்க. கெஜ்ரிவால் பெரிய அளவில் ஹீரோவாக பேசப்பட்டார். ஆனால் டெல்லி ஜீரோ வாங்கியிருக்கு.
அதிர்ச்சியான விஷயம்தான் பலருடைய யூகங்கள். ஆனால் எக்ஸிட் போல்லையும் அதை அதை கொஞ்சம் ஒரு மாதிரி கணிச்சிருந்தாங்க. நான் அதை அப்போ எதிர்பார்க்கல இவ்வளோ தூரம்.
ம்
congress ஓடு கூட்டணி சேர்ந்த பிறகு ஒரு மூன்று நான்கு இடங்கள்லையாவது அவங்க ஜெயிப்பாங்கன்னு நான் பார்த்தோம்.
ம்
அது பெரிய அதிர்ச்சி தான். அதுபோல் ஆச்சரியப்படத்தக்க அளவில் ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திராவில் போன முறை ஜீரோ, இந்த முறை மூணு எம்பின்னு அந்த பெல்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா bjp யினுடைய பெர்ஃபார்மன்ஸ் அபாரம்.
ம் சவுத்தில் சவுத்தில் கால் பதிச்சிருக்காங்க கொஞ்சம்.
அது ஆச்சா ஆட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆட்சியை பறித்து ஆட்சி அமைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒடிசாவில் அவங்க ஆட்சி ஆச்சரியமான ஒரு விஷயம்தான்.
ம் ம்
இந்த மாநிலத்தை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழனுடைய அட்வைஸ் படி ஆளலாமான்னு கேட்ட கேள்வி அங்கே எடுபட்டிருக்கோன்னு அது ஒரு காரணியாக நான் பார்க்குறேன்.
ஆனால் அது ஒரு பிரிவினைவாதம் இல்லை.
நிச்சயமா அந்த வார்த்தையை
அப்போ அப்புறம் எதுக்கு இந்தியாங்கிறாங்க? இவங்க தானே அகண்ட பாரதம் பேசுனாங்க.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஆ
அந்த வார்த்தையை ஒடிசா மாநில bjp தலைவர் சொல்லியிருந்தால் தப்பு இல்லை.
ம்
bjp யுடைய தேசிய தலைவர் நட்டா சொல்லியிருந்தா தப்பு இல்லை, ஏன்னா அது அந்த மாநிலத்து அரசியல்.
ம்
பிரதமர் நமக்கும் பிரதமராக இருக்கிற modi சொல்லியிருக்கக்கூடாது, அது பிரித்தாள்றது, அது கேட்கவே ஆக்வர்டாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம்.
ம்
ஆனால் அந்த மாநிலத்து அரசியலை பேசுகிறப்போ அது நியாயமான விமர்சனம். அந்த மாநில மக்கள் ஏற்கிறாங்களா இல்லையாங்கிறதான் கேள்வியை தவிர நீ எப்படி சொல்லலாம்னு கேட்க முடியாது. சீமா நீங்கள் சொல்கிறார்ல, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், அந்த அதை சொல்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது.
ம் தமிழன் தான்.
பிரதமர் சொல்லியிருக்க வேண்டாம், கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை இல்லை, இவங்க அதை வந்து ஒரு மாநில உணர்வு கொண்ட கட்சி பேசலாம், நீங்கள் அழகாக சொன்ன மாதிரி. இவர்களுடைய கணக்குப்படி மொழி வழி மாநிலமே இருக்கக்கூடாது, நம்ம எல்லாமே இந்துக்கள், பாரதியர்கள், அகண்ட பாரதம் பேசுகிற இவங்க ஒரிசால போய் தமிழை ஆளலாமான்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
அந்த வகையில் பார்த்தா நீங்கள் சார், நீங்கள் இவ்வளோ எத்திக்ஸை பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் பரமாத்மாவே அனுப்பி வச்ச ஆளுங்கிற அளவுக்கு அவர் தரட்டிக்கிட்ட அளவுக்கு இறங்கி வந்துட்டார்.
ஆ
என்ன பண்ணியா ஜெயிக்கணுங்கிறப்போ இதெல்லாம் டீசெண்டான விமர்சனம் தான் நான் பார்ப்பேன். அப்படி ஆட்சியை பிடிச்சது ஒரு பெரிய விஷயம்.
ம்
கேரளாவில் ரெண்டு பேர் தான் வலுவானவங்க. கிறிஸ்தவர்கள் நிறைந்த மாநிலம் அது. இயல்பாகவே congress மேலே ஒரு பெரிய இருந்துகிட்டு இருந்தது. இடதுசாரிகள் மிக வலுவாகவும் இருக்கிறாங்க, ஆட்சியிலே இருக்கிறாங்க. மதவாத அரசியலுக்கு நேர் எதிரான ஆட்கள். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் bjp எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறதுங்கிறது சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் இல்லை.
சிபிஎம் ஒன்று, பாஜக ஒன்று.
ஆச்சரியப்படுகிற அளவுக்கான தொடக்கம் அது.
ம்
bjp யினுடைய அந்த முயற்சி நிஜமே அபாரமானது.
ம்
ஆபத்தானதாங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கட்டும். அபாரமான முயற்சி
ஆனால் அங்கே மெஜாரிட்டி கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிற கேரளா மாநிலத்தில் வந்திருக்கிறாங்க. இடதுசாரி, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம் எல்லாருமே ஆன்டி bjp.
அதான். அதனால தான் இது அபாரமானதுன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். ஒரு எம்பி தானே அப்படின்னா நீங்கள் கடந்து போக முடியாது.
ம்
இன்னைக்கு புள்ளி வச்சிருக்கிறாங்க, நாளைக்கு கோலத்தை நோக்கி போவாங்க.
ம் அப்படிதானே கர்நாடகாவும் இப்படி கிட்டத்தட்ட.
அப்படிதான் வந்தாங்க, அப்படிதான் வந்தாங்க.
ம்
ஆந்திரா அப்படிதான், தெலுங்கானா இன்னைக்கு பாதிக்கு பாதி ஜெயிக்கிறாங்க சார்.
ம்
அவங்க எட்டுன்னா congress எட்டுன்னா அவங்க எட்டு இன்னைக்கு ஜெயிக்கிறாங்கல்ல.
ம் ஒரு பக்கம் ஊபி மாதிரி ரொம்ப பிற்போக்கான மாநிலம் என்று விமர்சிக்கப்பட்ட மாநிலத்தில் india கூட்டணி அல்லது, இன்னொரு புறம் ஒரு மனோகருடைய மாணவர்கள் இவங்கெல்லாம் மண்டல் கமிஷன் அந்த பாரம்பரியம் உள்ள பீகார் லல்லு தேஜஸ்வி சூர்யா மிகப்பெரிய அலை உருவாகுது அப்படி என்று நம்பின பீகார்ல மீண்டும் நிதிஷ் நிதிஷ்க்கு நேம் டேமேஜ் ஆகலையா?
ஏமாற்றம் தந்த மாநிலங்கள்ல அதுவும் ஒன்று. அங்கேயே ஒரு ஒன்பது ஆகலையே, அங்கே வேற மாதிரில ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ப பச்சோந்தின்னாங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்குமா.
எல்லாமே சொன்னாங்க. அந்த மாநிலத்து மக்கள் அதை வேற பார்வை பார்த்துருக்குறாங்க. அல்லது அங்கே bjp ஜேடியூ கூட்டணி கொஞ்சம் வலுவாக வேலை செஞ்சிருக்கு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த விமர்சனங்களை தாண்டி அப்படியே எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்துக்கு பிறகு ஒரு கூட்டம் கூடுச்சுன்னு சொன்னாங்க, தேஜஸ்வி கூட்டம் ஒரு கூட்டத்துக்கு.
ம்
அதெல்லாம் ஓட்டா மாறலையே. ஒன்பது இடங்கள் அந்த அணி பெற்றிருக்கு. பட் இது எதிர்பார்த்த வெற்றி இல்லையே.
அப்ப ராகுல் எடுத்த பிசி பாலிடிக்ஸ் பீகார்ல எடுப்பலையா?
இல்லை, ஜாதி ரீதியாக ரொம்ப உள்ளே போக வேண்டாம். வெற்றி கொடுக்கல, அவ்வளோதான். நீங்கள் அதுக்கெல்லாம் இப்போ ஃபார்முலா கிடையாது. உங்கள் வசதிப்படி நீங்கள் என்ன வேணாலும் அதை வந்து பிரித்து ஆராய் பண்ணலாம்.
ஒரு நிதிஷையும் பிசி ரெப்ரஸன்டேட்டிவா பார்த்துருக்காங்களோ?
அப்படி இல்லை, நீங்கள் இவர் ஒரு அரசியல் பச்சோந்திங்கிற அந்த விமர்சனத்தை மக்கள் மறந்துட்டாங்க, அவ்வளோதான். வேற அதுக்கு காரணங்கள் பல இருக்கலாம்.
ம்
ஜாதி ரீதியாக நீங்கள் பார்க்கலாம். நான் பொதுவாக ரொம்ப ஜாதிக்குள்ளே போக மாட்டேன். அரசியல் ரீதியாக ஒரு பார்வை பார்த்தோம்னா அந்த விமர்சனத்தை மக்கள் புறந்தள்ளிட்டாங்கன்னு தான் தோணுது எனக்கு.
ம் ராகுலா நிதிஷானா அங்கே நிதிஷுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ராகுல் மேலேயும் தே மண்ணின் மைந்தன் தேஜஸ்வி யாதவ் மீதும் பெரிய இது வரல.
ஆமாம், result அதை தானே சொல்லுது. result வந்ததை தானே நம்ம அனலைஸ் பண்ண முடியும்.
ம் ம்
மக்கள் அந்த பார்வை பார்த்துருக்குறாங்க. அதுக்கு என்னென்ன பின் பாயிண்ட் பண்ணி மைன்யூட்டாக போகிறதுக்கு நீங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் காரணம் சொல்லலாம்.
ம்
result என்ன சொல்லுது? bjp நிதிஷ்குமார் கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிதான் நம்ம சொல்கிறோம்.
ம்
இப்போ யூபியில் நம்ம என்ன பேசுகிறோம்? ரொம்ப நுணுக்கமாக இன்ஜினியர் சோசியல் இன்ஜினியரிங்லாம் உள்ளே போக வேண்டாம். இந்த அணியை மக்கள் ரசித்தாங்க, இவங்க மேலே நம்பிக்கை வச்சாங்க, உங்கள் பின்னாடியே வந்தமே இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ bjp க்கு ஆதரவாக போயிட்டு இருக்கீங்களே வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் மாயாவதி பின்னாடி போன தலித்துகள் இந்த பக்கம் வந்துட்டாங்க, வெற்றி இங்கே வசமாச்சு, அவ்வளோதான்.
ம் ம் இப்போ யார் பிரதமர் அப்படிங்கிற விஷயம் பொறுத்தவரையும் பல்வேறு கணக்குகள் bjp க்குள்ளேயும் சொல்கிறாங்க, வெளியும் சொல்கிறாங்க. நிதின் கட்கரி பேர் எடுபடுது. திருப்பியும் modi அப்படிங்கிறது கூட்டணி கட்சிகளுக்கு ஒப்பானதில்லை. ஏன்னா அவர் மாநில கட்சிகளை கடந்த காலத்தில் ஒடுக்கியதனால் இப்போ சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் போன்றவர்களை கூட modi க்கு பதிலாக வேற யாராவது இருக்கலாங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்கிறாங்க.
இல்லை, அவங்க எதிர்பார்க்கறது வேற, சொல்லி அதை செயல்படுத்த வைக்கிறதுங்கிறது வேற. இவர்கள் வச்சிருக்கிற நம்பருக்கு இரநூத்தி நாற்பது இடங்களை வச்சிருக்கிற bjp போய் இன்னார் தான் பிரதமர்னு சொல்கிற இடத்துல இவங்க இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, modi யே விரும்பினாலன்றி அவராக நான் வந்து போக மாட்டேன். நேற்று அவர் பேசின பேச பார்த்தா த்ரீ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் பண்ணுவார்னு தான் தோணுது.
ம்
ஆனால் நான் சொன்ன மாதிரி இப்போ வந்திருக்கிறது புது சிலபஸ். அவருக்கு கூட்டணி ஆட்சி அவர் இது வரைக்கும் நடத்தினதே இல்லை. எதையுமே ஏகாதிபத்தியமாக சர்வாதிகாரமாக தான் நினைச்சதை செய்யணும்னு அப்படியே அதிகாரத்தை சுவைச்சு பழக்கப்பட்ட modi இன்னைக்கு எது ஒன்றுனாலும் நிதிஷை கேட்கணும், நாயுடுவை கேட்கணும், இல்லை பாஸ்வான் பையன் சிராக் பாஸ்வானை கேட்கணுன்ற அளவுக்கு ஆயிட்டாரு. அவன் அஞ்சு அந்த ஆள் அஞ்சு தொகுதி வச்சிருக்கிறாங்க.
ஏன் இவர் நம்ம உத்தவ் தாக்கரே ஆ அவர் ஆ ஷிண்டே ஆ ஏழு இடம் வச்சிருக்கிறாரு.
இந்த உடைந்த சிவசேனா, இந்த ஏக்நாத் சிண்டே ஆறு இடம் ஏழு இடம் ஏழு இடம் வச்சிருக்கிறார். அப்போ அவர்களையும் கேட்டு செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்து இந்த ஒரு ஒரு படி இறக்கம் நமக்கு தேவையான்னு modi நினைச்சா அவர் எனக்கு வேண்டாம் நீங்கள் யாராவது வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நேற்று பேச்சில் அந்த மாதிரி எனக்கு தோணலை. ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுன்னு பார்க்கணும். ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்கும் ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை modi வெர்சஸ் ஆர்எஸ்எஸ்னாங்களே
அதுவும் ஒரு காரணம் யூபியில் அவர்கள் பெற்ற தோல்விக்கு. ஆர்எஸ்எஸ் முழுமையாக தன்னுடைய மனதை செலுத்தலை, காரியகர்த்தாக்களை களத்தில் இறக்கலைன்னு சொல்றாங்க.
வேலை செய்யலை.
அதுக்கு பல காரணம். உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. அது வெளிப்படையாக வந்து அவர்களே ஒரு சாய்ஸை கொண்டாந்து நிறுத்தலாம்.
ம்
இல்லை எங்களுடைய இதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு bjp ஒரு அடமெண்ட்டாக இருந்து நட்டா தொடக்கி வச்சு அந்த பேச்சு இருக்கலாம். ஆர்எஸ்எஸ் இனிமேல் எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு பேச்ச ஆரம்பிச்சார்.
ஆமாம்.
அந்த உணர்வுலேயே அவங்க உறுதியாக இருந்தாங்கன்னா modi யவே இவர்கள் தேர்ந்தெடுக்க தான் நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓ அப்படியே modi தான் மீண்டும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறீங்க.
வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறேன் நான்.
நாக்பூர் மண்ணின் மைந்தர் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய சீனியர் லீடருங்கிற அடிப்படையில் நிதின் கட்காரிக்கு வாய்ப்புங்கிறாங்க. நிதின் கட்காரியை திட்டமிட்டு அந்த போக்குவரத்து துறை ஊழலில் மாட்டி வச்சது modi அமித்ஷாங்கிற விமர்சனம் அப்பயே வந்தது. ஸோ இப்போ modi ப்ரூவ் பண்ணாத நேரத்தில் ஏன் அனதர் லீடரான நிதின் கட்காரி அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, அதான் அதை ஒரு காரணமாக சொல்லலாம். மம்தா பானர்ஜி சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, தார்மீக ரீதியாக நீங்கள் ரிசைன் பண்ணுங்கன்னு சொன்ன, சும்மா சொல்லலை.
ம் ம்
யூபியினுடைய முகம், அதிகாரப்பூர்வ முகம் யோகி ஆதித்யநாத்னா இன்னொரு முகம் modi தான். அந்த மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறார் அப்படிங்கிற போது யூபியினுடைய இன்னொரு முகமாகவே அவர் பார்க்கப்பட்டார்.
ம்
அப்படிப்பட்ட யூபியில் கிடைக்கல. அயோத்தி உங்களுடைய வாழ்நாள் லட்சியனுடைய கனவு நிறைவேறியதுன்னு சொன்னார்.
அப்படி கட்டின கோயில் இருக்கிற யூபியில் உங்களுக்கு பாதி வெற்றி கூட கிடைக்கல, அப்போ இது உங்களுக்கு கிடைச்ச தோல்விங்கிறாங்க. இதெல்லாம் பிரதமருக்கு மனசுல தோணினால் ஒரு கூட்டணி ஆட்சி எதுக்கு நாலு பேர்ட்டு போய் கேட்டுக்கிட்டு கேட்டு நான் செய்யணும், அது எனக்கு சரி வராதுன்னு நினைச்சா, ஆர்எஸ்எஸ் கோபம் செயல் வடிவத்துக்கு வந்தால் நீங்கள் சொல்கிற கட்கரியோ எக்ஸோ ஒய்யோ பிரதமராக முடியும். அதுக்கான வாய்ப்பு நான் ஒரு இருபது பெர்சன்ட்டுக்குள்ளே தான் சுருக்குவேன்.
ஓ, வெறும் இருபது லட்சம் தரீங்க.
ஏன் நான் பிரதமர் பதவி அவ்வளோ சீக்கிரத்துக்கு அதிகாரம் சார், சும்மா போய் தியானம் இருந்தார். அதான் ஒருத்தர் இன்னைக்கு இதில் கமெண்ட் போட போட்டா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு என்ன சொல்றாரு, நேற்று ஜெய் ஜெகநாத்துங்கிறார். அப்போ ராம் எங்கேயா போனார்னு கேட்குறாங்க. அப்போ எதற்கும் செய்ய எதையும் செய்ய துணிந்தவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு.
அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் இருக்குங்கிறீங்க.
அதுக்காக சொல்
இருந்தாலும் நீங்கள் ஒப்பிட்ட மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி. ஆனால் congress க்கு வளர்ச்சி. ராகுல் மத்தியில் ஒரு இமேஜ், இந்தி பெட்டில் ராகுலுக்கு ஒரு இமேஜ்.
நிச்சயமா கவனிக்கத்தகுந்த வளர்ச்சி congress. congress கிட்டத்தட்ட உயிர் தெழுந்த மாதிரி ஆயிருக்கு.
ம் ம்
நாற்பத்தி நாலு இடங்கள்ல சுருங்கி இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு நூறு இடத்த கிட்டத்தட்ட வந்துட்டாங்கன்னா அது சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்
வெற்றி கிடைக்காம இருக்கலாம், ராகுல் நடத்திய யாத்திரைக்கு ஒரு தாக்கம் இருந்திருக்குன்னு தான் தோணுது.
ம் அப்போ எதிர்கட்சியாக இருந்தால் கட்சி வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க எதிர்கட்சி.
நிச்சயமா இருக்குல்ல சார், இதை அப்படியே தக்க வைக்கணும்.
ம் ம்
சரி ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு ஹாயா இருந்திருக்க முடியாது. தொடர்ச்சியான அர்ப்பணிப்பும் உழைப்பும் இருந்தால் தான் நீங்க தக்க வச்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
அப்போ இந்த ராகுல் இமேஜோட congress வளரணும். பழைய congress சீனியர் லீடர்கள் கூட கமல்நாத் இந்த மாதிரி ஆட்களை விட.
இல்ல ஆல்ரெடி இது வந்தாச்சே. இப்போ இது ரெண்டு வருஷத்துக்கு congress ஏ ராகுல் இமேஜ்லான சார் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
கார்கே வந்து சும்மா ஒரு பேரளவுக்கான தலைவராக இருக்கிறார்.
ம் ம் அதனால் அப்படியா விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க பாஜகவினுடைய வெற்றி. ஆனால் வந்து modi யினுடைய இது மாதிரி பேச்சுக்கள் எதுவுமே இனிமேல் எடுபடாது, அது பெரிய லெவலில் பாதிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ராகுல் ஒரு பக்கம் இமேஜ் வந்திருக்குங்கிறத ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராக சொல்லியிருக்கீங்க. நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.